விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் கிடைத்திருக்கின்ற இந்த அளப்பரிய மாபெரும் வெற்றி என்பது தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சிக்கும் அதனுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதனுடைய உழைப்பிற்கும் அர்ப்பணிப்பிற்கும் ஆளுமைக்கும் நிர்வாகத்திற்கும் கிடைத்திருக்கின்ற பெரிய ஒப்புதல், பெரிய ஆமோதிப்பு, மக்களால் மிகப்பெரிய உயரத்திற்கு அவர் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார் என்பதற்கு இந்த தேர்தல் உதாரணம். அதே நேரத்தில் வடபுலங்களிலே பிஜேபி அல்லாத மாநில கட்சிகளும் பிற கட்சிகளும் பெற்றுக்கொண்டிருக்கிற வெற்றி, பெறுகின்ற வெற்றி என்பது மோடி என்கின்ற கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம் நாளுக்கு நாள் தகர்ந்து கொண்டிருக்கிறது. விரைவில் இந்தியாவிற்கு ஒரு விடியல் ஆட்சி வரும் என்பதை காட்டுகிறது. விக்கிரவாண்டி சட்டப்பேரவை இடைத்தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்திற்கும் கூட்டணி கட்சிகளுக்கும் கிடைத்திருக்கின்ற இந்த அளப்பரிய மாபெரும் வெற்றி என்பது தமிழ்நாட்டிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற திராவிட மாடல் ஆட்சிக்கும் அதனுடைய தலைவர் மாண்புமிகு முதலமைச்சர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் என்கின்ற அந்த மாமனிதனுடைய உழைப்பிற்கும் அர்ப்பணிப்பிற்கும் ஆளுமைக்கும் நிர்வாகத்திற்கும் கிடைத்திருக்கின்ற பெரிய ஒப்புதல், பெரிய ஆமோதிப்பு, மக்களால் மிகப்பெரிய உயரத்திற்கு அவர் அழைத்து செல்லப்பட்டிருக்கிறார் என்பதற்கு இந்த தேர்தல் உதாரணம். அதே நேரத்தில் வடபுலங்களிலே பிஜேபி அல்லாத மாநில கட்சிகளும் பிற கட்சிகளும் பெற்றுக்கொண்டிருக்கிற வெற்றி, பெறுகின்ற வெற்றி என்பது மோடி என்கின்ற கட்டமைக்கப்பட்ட ஒரு பிம்பம் நாளுக்கு நாள் தகர்ந்து கொண்டிருக்கிறது. விரைவில் இந்தியாவிற்கு ஒரு விடியல் ஆட்சி வரும் என்பதை காட்டுகிறது.